தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவூதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள்.
நியோமின் பணியாளர்களின் எண்ணிக்கை அடுத்த ஆண்டிற்குள் இரண்டு லட்சத்தை தாண்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ரியாதில் தொடங்கிய நான்காவது வளைகுடா திரைப்பட விழா. துன்புறுத்தல் குற்றத்தில் கைது செய்யப்பட்டவர்களின் பெயர்களை சவூதி அரேபியா வெளியிட்டுள்ளது. உள்ளூர் பிரச்சினைகளுக்கு மத்தியில் அவசர கூட்டத்தை நடத்த பாலஸ்தீனிய அரசின் சர்வதேச மாநாட்டிற்கு அழைப்பு விடுத்துள்ள ஜிசிசி.
விரிவான செய்திகள்.
நூற்றுக்கும் மேற்பட்ட முன்னணி உலகளாவிய கட்டுமான நிறுவனங்கள் கலந்து கொண்ட ஒப்பந்ததாரர் மன்றம் வடமேற்கு சவுதி அரேபியாவில் தொலைநோக்கு வளர்ச்சியான நியோமால் நடத்தப்பட்டது. நியோமின் தலைமை நிர்வாக அதிகாரி நத்மி அல் நசர் தலைமையில் மன்றம் நடைபெற்றது. இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டில் நூற்று எழுபது கிலோமீட்டர் நேரியல் நகர்ப்புற வளர்ச்சியான தி லைன் குடியிருப்பாளர்களை வரவேற்க தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த திட்டங்களின் கோரிக்கைகளை பூர்த்தி செய்ய தேவையான கட்டுமான நுட்பங்களை இந்த குழு வலியுறுத்தியது. தற்போது ஒரு லட்சத்து நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் நியோம் முழுவதும் பல்வேறு திட்டங்களில் ஈடுபட்டுள்ளனர். இது அடுத்த ஆண்டுக்குள் இரண்டு லட்சத்தை தாண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வளர்ச்சியானது நாட்டை தொழில்நுட்ப மற்றும் நகர்ப்புற கண்டுபிடிப்புகளுக்கான மையமாக மாற்ற நியோமின் உறுதிப்பாட்டை பிரதிபலிக்கிறது. ஆசியா, ஐரோப்பா, வட அமெரிக்கா மற்றும் வட ஆப்பிரிக்காவைச் சேர்ந்த சர்வதேச நிறுவனங்களுடன் சவுதி அரேபியாவின் நிறுவனங்களின் சந்திப்பை இக்குழு நடத்தியது. வளைகுடா திரைப்பட விழாவின் நான்காவது பதிப்பு திங்கட்கிழமை ரியாதில் தொடங்கியது. ஐந்து நாட்கள் நடைபெறும் இவ்விழாவில் திரைப்படத்துறையின் புதிய பரிமாணங்களை பார்வையாளர்கள் ஆராயும் வகையில் திரைப்படங்கள், குறும்படங்கள் மற்றும் ஆவணப்படங்கள் உட்பட பல வகைகளில் இருபத்தி ஒன்பது மாறுபட்ட திரைப்படங்கள் திரையிடப்படும். பல திரைப்பட வல்லுநர்கள் பார்வையாளர்களுக்காக பயிலரங்குகளை நடத்துகின்றனர். தாக்கத்தை ஏற்படுத்தும் ஆவணப்படத்தை எப்படி உருவாக்குவது என்ற தலைப்பில் அப்துல் ரஹ்மான் சுண்டக்ஜி ஒரு பட்டறையை வழங்குவார். முகமது ஹதாத் இசையமைப்பாளர் மற்றும் திரைப்பட இயக்குநருக்கு இடையிலான உறவு என்ற தலைப்பில் ஒரு பயிலரங்கை வழங்குகிறார். முகமது ஹசன் அகமதுவின் கலை, எழுத்து மற்றும் ஸ்கிரிப்ட் மேம்பாடு குறித்த பயிலரங்கம் வழங்கப்படும். கருத்தரங்குகள் ஆறு வெவ்வேறு தலைப்புகளை கையாள்கின்றன. திரைப்படத்துறையின் வளர்ச்சியை தூண்டும் முயற்சியின் ஒரு பகுதியாக பல திரைப்பட தயாரிப்பாளர்கள் விழாவின் ஒன்பது விருதுகளுக்கு போட்டியிடுகின்றனர். வளைகுடா கலாச்சாரத்தை உலக கலாச்சார காட்சிக்கு உயர்த்தும் தரமான படைப்புகளை வழங்கும் ஐந்து முக்கிய சினிமா பிரமுகர்களை இவ்விழா கௌரவிக்கும்.
சவுதி பாதுகாப்பு அதிகாரிகள் துன்புறுத்தல் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டவர்களின் பெயர்களை வெளியிடத் தொடங்கியுள்ளனர். முதன்முறையாக பெண் ஒருவரை துன்புறுத்தியதற்காக குற்றம் சாட்டப்பட்ட எகிப்திய வெளிநாட்டவரின் முழு பெயரை மக்கா போலீசார் வெளியிட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட வாலித் அல் சயீத் அப்துல் ஹமீதுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் நிறைவடைந்துள்ளதாகவும் வழக்கு விசாரணைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். ஒரு பெண்ணை துன்புறுத்தியதற்காக சவுதி குடிமகன் நாசர் ஹாதி ஹமத் அல் சலா கைது செய்யப்பட்டதாக ஜித்தா கவர்னரேட் போலீசார் அறிவித்தனர். துன்புறுத்தல் தடுப்புச் சட்டம் துன்புறுத்தல் குற்றத்தை செய்யும் எந்த ஒரு நபருக்கும் இரண்டு ஆண்டுகளுக்கு மிகாமல் சிறை தண்டனை மற்றும் ஒரு லட்சம் ரியால்களுக்கு மேல் அபராதம் அல்லது இரண்டும் விதிக்கப்படும். சட்டப்படி அபராதம் ஐந்து ஆண்டுகளுக்கு மிகாமல் சிறை தண்டனையாக அதிகரிக்கப்படுகிறது. மூன்று லட்சம் ரியால்களுக்கு மிகாமல் அபராதம் அல்லது குற்றம் மீண்டும் செய்தால் இந்த இரண்டு தண்டனைகளில் ஒன்று விதிக்கப்படும். சட்டத்தின் பிரிவு ஒன்று, ஒரு நபர் மற்றொரு நபரின் உடலுக்கு தீங்கு விளைவிப்பதற்காக செய்த பாலியல் தன்மையின் பேச்சு, செயல் அல்லது சைகை ஆகியவற்றின் அடிப்படையில் துன்புறுத்தல் குற்றம் நடந்தால் சட்டம் பயன்படுத்தப்படும். இஸ்லாமிய ஷரியா மற்றும் சவுதி சட்டத்தால் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட தனிநபர்களின் தனியுரிமை, கண்ணியம் மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்தை பாதுகாத்தல் மற்றும் துன்புறுத்தல் குற்றத்தை எதிர்த்து போராடுவது மற்றும் அதன் நிகழ்வுகளை தடுப்பது, குற்றவாளிகளை தண்டிப்பது மற்றும் பாதிக்கப்பட்டவர்களை பாதுகாப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. கிழக்கு ஜெருசலேமை தலைநகராக கொண்டு சுதந்திர பாலஸ்தீன அரசை நிறுவும் நோக்கத்துடன் பாலஸ்தீன பிரச்சினையை விரிவாக கையாள சர்வதேச மாநாட்டிற்கு வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சில் அழைப்பு விடுத்துள்ளது. கத்தார் தூதரகத்தில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் ஜிசிசியின் பொதுச் செயலாளர் ஜாசம் முகமது அல் புதைவி, கத்தார் பிரதமரும் வெளியுறவு அமைச்சருமான ஷேக் முகமது பின் அப்துல் ரஹ்மான் பின் ஜாசிம் அல் தானி தலைமையில் வளைகுடா நாட்டின் முக்கிய வெளியுறவு அமைச்சர்கள் மற்றும் பல முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். மத்திய கிழக்கில் சமீபத்திய குறிப்பிடத்தக்க ராணுவ விரிவாக்கங்களை நிவர்த்தி செய்ய ஜிசிசி மாநிலங்களுக்கிடையேயான அவசர ஒருங்கிணைப்பு வழிமுறைகள் குறித்து அமைச்சர்கள் விவாதித்தனர். உள்ளூர் பாதுகாப்பு மற்றும் நிலைத்தன்மையில் அதிகரித்து வரும் வன்முறையின் தாக்கம் குறித்தும் மோதல்களை தீர்ப்பதற்கு தீவிரத்தை தணிக்க வேண்டியதன் உடனடி அவசியத்தையும் வெளிப்படுத்தினர். காசாவில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான தனது உறுதியான நிலைப்பாட்டை கவுன்சில் மீண்டும் வலியுறுத்தி உடனடி போர் நிறுத்தம், ராணுவ நடவடிக்கைகளை நிறுத்துதல் மற்றும் மனிதாபிமான நிவாரண உதவிகளுக்கு தடையின்றி அணுகல் ஆகியவற்றை கோரியது. ஒரு சர்வதேச மாநாட்டை முன்மொழிவதன் மூலம் ஐக்கிய நாடுகளின் தீர்மானங்கள் மற்றும் அரபு அமைதி முன்முயற்சியின் அடிப்படையில் சாத்தியமான தீர்வுக்கு வழிவகுக்கும் ஒரு உரையாடலை வளர்ப்பதை ஜிசிசி நோக்கமாக கொண்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் இருபத்தி இரண்டு புள்ளி இரண்டு ஏழு, ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் எழுபத்தி ஒன்பது புள்ளி ஏழு ஒன்று, அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் எண்பத்து மூன்று புள்ளி ஐந்து இரண்டு, அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் இருநூற்று தொன்னூற்றி எட்டு புள்ளி ஒன்பது இரண்டு, ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஆறு என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் இருநூற்று எழுபத்தி இரண்டு ரியால்கள், ஒரு பவுன் இரண்டாயிரத்து நூற்று எழுபத்து ஆறு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் ஆறாயிரத்து எழுநூற்று தொன்னூற்று ஐந்து என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் ஐம்பத்து நான்காயிரத்து முன்னூற்று அறுபதுக்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவூதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில். அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.